Chennai வானகரத்தில் பேராயர் எஸ்ரா சற்குணம் உடலுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் அஞ்சலி. எஸ்ரா சற்குணத்திற்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய வேண்டும் என மக்களின் கோரிக்கையை அரசு ஏற்று அதை செய்ய வேண்டும். அந்த கோரிக்கையை நானும் வைக்கிறேன். வீர தைர செயல் புரிந்து தியாகியாக ஜெயிலுக்கு செந்தில் பாலாஜி ஒன்றும் செல்லவில்லை. செந்தில் பாலாஜி மீது வழக்கை தொடுத்ததே இன்று பட்டாசு வெடிக்கும் கட்சியினர்தான். தற்போது வீரதீரன் என வரவேற்பு கொடுப்பதும் அவங்கதான். இரண்டுமே செய்வது அவர்கள்தான். எனவே அதை விட்டுவிடலாம். மாற்றம் என்பது நாங்கள் முன்வைக்கும் அரசியல், ஏமாற்றம் என்பது நீண்ட காலமாக திமுக செய்யும் அரசியல் என சீமான் பேட்டி.
இந்த மண்ணின் மக்களுக்கான இறைப்பணியை மிக நீண்ட காலமாக செய்து வந்த பேராயர், எல்லோரிடத்திலும் பேரன்பையும் பெருமதிப்பையும் பெற்ற ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்திருப்பது பெருந்துயரம். அவருடைய அன்பிற்கினிய இறை மக்கள், அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். எங்களுடைய மதிப்பிற்குரிய பெருமகனார் ஐயா பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கு எங்களுடைய கண்ணீர் வணக்கம். அந்த கோரிக்கையை நானும் பார்த்தேன். என் அருகில் இருக்கிற பேராயர் எங்கள் ஐயா சாமி இயேசுதாஸ் அவர்கள் கூட அந்த கருத்தை வலியுறுத்தியிருந்தாங்க. ஐயா அவர்களுக்கு அரசு மரியாதையோடு ஒரு நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது வெகுவான மக்களினுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை இந்த அரசு பரிசீலிக்கும், ஏற்கும் என்று நான் நம்புகிறேன். நீண்ட காலமாக அவர்களோடு இணக்கமாக இருந்து பணியாற்றிய ஒருவர், அதற்காக இல்லை என்றாலும் பல லட்சக்கணக்கான மக்களின் பேரன்பை பெற்றவர். அதற்காகவாது அவருக்கு இந்த உரிய மரியாதை, அரசு மரியாதையை கொடுத்து அவரை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
சார், செந்தில் பாலாஜி நிபந்தனை ஜாமீன் வந்து எல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவ்வளோ பெரிய வீரதீர செயலோ, மக்கள் கொண்டாடி மகிழுற அளவுக்கு ஒரு பெரிய புனித செயலே ஒரு செயலை.
எதற்காக அவர் உள்ளே சென்றார் என்பதை பட்டாசு வெடிக்கிறோம் பார்க்கணும். இந்த வழக்கை அவர் மேலே தொடுத்தது பட்டாசு வெடிக்கிற கட்சிக்காரர்கள் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வரவேற்று நீ வீரன் தீரன் பெரிய தியாகின்னு சொல்பவர்களும் அவர்கள்தான். அன்னைக்கு குற்றவாளி, இன்னைக்கு தியாகி, ரெண்டையும் சொன்னது அவங்க தான். அதனால் அதை விட்டுறலாம். அதை விட நமக்கு நிறைய வேலை இருக்குது.
இப்போ சிஎம் சொன்ன மாதிரி மாற்றத்துக்கும் ஏமாற்றத்துக்கும் என்ன சார் இருக்கு? என்ன?
மாற்றம்ங்கிறது நாங்கள் முன்வைக்கிற அரசியல், ஏமாற்றம்ங்கிறது நீண்ட